ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமானது ஒன்று பார்க்க போகிறேன். என்னென்னா சுண்டக்காய் தான். சுண்டைக்காயில் குழம்பு வச்சுருப்போம், எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இப்போ தொகையில் தான் உங்களுக்கு அரைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். அதனால் ஒரு சுண்டக்காய் சும்மா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன். இருபது ரூபாய்க்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். வாங்கி வச்சுருக்கேன். இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி பிச்சுட்டு உங்களுக்கு நல்லா உரலில் போட்டு இடிக்கணும். நல்லா கழுவிடுங்க சுண்டைக்காவை. கழுவிட்டு உங்களுக்கு இப்போ சும்மா காட்டுறதுக்காக தான் செய்கிறேன். இனிமேல் நான் கழுவிட போகிறேன். ஒன்று இப்படி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இப்படி கட் பண்ணுறதோடு இப்படி நல்லா தட்டிக்கங்க உரலில். இந்த நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த உரலில் இப்படி தட்டிக்கங்க. இனிமேல் மீதியை கழுவணும். இப்படி தட்டினீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த இப்படி ஃபுல்லாக எல்லாம் நசுக்கப்பட்டுரும், விதையும் வந்துடும் இருக்கும் அப்படியே. நம்ம அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதை கழுவிடும். ஃபஸ்ட்டு சுண்டைக்காய் கழுவிட்டு வேலையை பார்ப்போம். அந்த சுண்டைக்காய் வந்து அவ்வளோ ரொம்ப நல்ல ஹெல்த்தி. அதுக்காக தான் சரி இதை செஞ்சு காட்டிடலாம் உங்களுக்குன்னு. செரிமானம் சூப்பராக ஆகும், நல்லா நமக்கு செரிமான தன்மை வரும். கிருமி நாசி ரொம்ப. அப்புறம் வைட்டமின் விட்டமின் ஏ சி இலாம் இருக்குது இதில். அப்புறம் நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ப்ராப்ளம்லாம் ரொம்ப வராது, இருதய நோயெல்லாம் ரொம்ப வராது. இதை நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி. சரி, இப்படிப்பட்டதை நம்ம ஏன் விடுவானே, சுகருக்கும் ரொம்ப நல்லது இது. சரி, அதனால் செஞ்சிடலாம் தான் சொல்லிருக்கேன். இதை கழுவி நல்லா இடித்து இதை எடுத்து வச்சுப்போம். அதுக்கு இதுக்கு தேவையான தொகைக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். நல்லா ஒரு தேங்காய் பத பெரிய அளவு எடுத்து வச்சுருக்கேன். எலு இது எலுமிச்சை சைஸு புளி நல்லா இவ்வளோ சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இதை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டாலும் சரி தான், நம்ம வறுத்தாலும் சரி தான். தண்ணியில் போட்டால் கொஞ்சம் ஊறிடும், அரைக்க ஈஸியாக இருக்கும். கொத்தமல்லி சும்மா கொஞ்சோண்டு நான் எதுக்குமே சேர்ப்பேன் கொஞ்சம், அதனால எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேண்டாம் விட்டுருங்க. அப்புறம் இந்த கடலைப்பருப்பு நல்லா இந்த ஒரு சைஸ் பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க தாராளமாக. உளுந்து, சீரகம் கொஞ்சம், அப்புறம் பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு நல்லா உரிக்கணும். இப்போ அதையும் உரிச்சிக்கணும். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தக்க நான் நல்லா நாலு காஞ்ச மிளகா நீ நீட்டு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் இதை பிச்சுட்டு நல்லா எல்லாம் எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அவ்வளோ அழகாக வதங்கணும். சுண்டக்காய் தனியாக வதக்கணும். எல்லாம் இனிமேல் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த இவ்வளோ ஸ்ட்ரென்த்தானதை நம்ம ஏன் விடுவானே, சரி நமக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி யாராவது ஒருத்தர் செய்யணும் தான் போடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் உப்பு நமக்கு தேவையானதாக போடணும். நல்லா நாலு வாட்டி கழுவிட்டேன். சுண்டைக்காவை க்ளீனாக கழுவி எடுத்துட்டேன். உங்களுக்கு இன்னொரு ஈஸியான மெத்தட் பிகினர்ஸ் பிள்ளைங்களுக்கும் சொல்லித்தரேன். நமக்கு வந்து நீங்கள் இதில் இடித்தா கூட வெளியில் தெரிக்கும். அதுக்கு பதில் நல்லா இப்படி சுற்றிக்கிட்டு இந்த ஒரு கவரில் சுற்றிக்கங்க. சுற்றிட்டு சுண்டைக்காய் இப்படி இடிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். எவ்வளோ ஈஸியான வேலை நமக்கு, எவ்வளோ ஹெல்த்தி ஃபஸ்ட்டு இது. எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா நசுக்கிட்டு அப்புறம் அதை எடுத்து அப்படியே வதக்கிட வேண்டியதான் நம்ம. இந்த பாருங்க, சூப்பராக ந நல்லா நசுக்கு போட்டுடுச்சு பாருங்கள். ஈஸியான மெத்தடை இதை அவ்வளோதான் தூக்கி போட்டு வந்தா. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, ஏன்னா இது கலர் கருப்பாயிடும். அதனால் தண்ணி ஊற்றிங்க. அது உங்கள் விதையெல்லாம் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். எல்லாம் உடப்பட்டுருச்சு. அவங்களுக்கு ஈஸியாக இன்னும் ஒன்று ஒன்றா வறுத்துருவோம்.
நம்ம இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இரும்பு கடாய் தான் நல்லா சூடாகவும் நல்லாவும் இருக்கும் வறுபடை. அதுக்காக இரும்பு கடாய் தான் இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றி வச்சு தான் இந்த சுண்டைக்காய் வதக்க போகிறேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தவங்க நெய் ஊற்றுங்கன்னாங்க. அதனால சரி அதையே செஞ்சுருவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதிக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். நல்லா பொறுமையாக வதங்கட்டும். கலர் நல்ல ரொம்ப நேரம் ஆகும், கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்குவோம். ஏன்னா நம்ம நெய் தான் ஊற்றிருக்கோம், இருக்க நெய் கூட இது காலி ஆயிடுச்சு இந்த நெய் பாட்டில், அவ்வளோதான். இதை கூட ரெண்டு போட்டால் அந்த சூட்டில் இறங்கிடும், அவ்வளோதான். நடுவில் நடுவில் அப்படி கிண்டி விட்டுங்க, அழகாக கலர் மாதிரி அப்படியே அழகாக அது கலர் ஒயிட் கலர் மாதிரி ஒரு மாதிரி வரும் பாருங்க. அந்த விதையெல்லாம் அப்படியே கருகுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும், அவ்வளோதான். நல்ல கலர் வ எப்படி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா ஒயிட்டாக அது பாருங்க. இந்த மாதிரி வறுக்கு வறுத்து நல்லா வறுத்துடணும். ஒரு நெய் ஒரு ஸ்பூனு, நல்லாவே ஒரு ஸ்பூன் மேலே தான் எனக்கு. நீங்கள் நான் நீங்கள் நெய் கூட ஒன்று கூட ஊற்றிக்கோங்க. கசப்புலாம் இருக்கவே இருக்கா. நம்ம இந்த பக்குவத்தில் செஞ்சால் ஏ இது கசக்கமே அப்படிலாம் நினைக்காதீங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். சாதத்தில் போட்டு நல்லா ஊற்றி சாப்பிட்லாம். இது அப்படியே இறக்கிடுவோம். சூடாக இருக்கும், இதுலேயே வதங்கட்டும். அதுக்குள்ளே வேறு கடாயை வச்சுக்கலாம் நம்ம. இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும், ஆறட்டும். அதுக்குள்ளே இன்னொரு கடாயை வச்சுக்குவோம், சூடாகட்டும். கொஞ்சம் ந நல்லெண்ணெய், உடம்பு நல்லது பார்த்திங்களா, நல்லெண்ணெய் ஊற்றி தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கட்டும். நீங்கள் ஒன்று ஒன்றா கூட வதக்கலாம். நான் சரி எல்லாம் எனக்கு அப்படியே பழகி போச்சு, அழகாக க்ளீனாக வதக்கிடுவேன். சரி அதான் அப்படியே வதக்கிறேன். பிக்னஸ் பிள்ளைங்க ஒன்று ஒன்றா செய்யுங்கம்மா நீங்கள். நல்லா வதங்கட்டும். புளியை வந்து சும்மா நான் கொஞ்சம் இப்படி ஊற வச்சுட்டேன், ஏன்னா வதக்கலை, அப்படியே எடுத்து நம்ம போட்டு அரைச்சிருவோம். இது வறுபட்டுச்சு. இனிமேல் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவோம். அப்படியே சூ சூடு ஆறட்டும், ஒன்றும் ஆகாது, அப்படியே ஆறட்டும். இப்போ உளுந்தையும் கடலைப்பருப்பையும் வறுத்துருவோம். சீரகம் லாஸ்ட்டில் நல்லா கலர் மாறணும், வாசனை சூப்பராக அடிக்கணும். நல்லா வறுக்கிற வாசனை. இதுக்கு எண்ணெய் தேவையில்லை, ஏன்னா இதில் இருக்க நம்ம சட்டியில் இருக்க எண்ணெயே போதும். பாருங்க, எண்ணெயே வேண்டாம், அப்படியே கலர் மாறட்டும். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். உப்பு நல்லா தேவைக்கேற்ப அதை மிக்சியில் போட்டு வச்சுருவோம். நல்லா கலர் மாறிச்சு. லாஸ்ட்டில் சீரகத்தை போட்டுருவோம். நம்ம எடுத்து வச்ச சீரகத்தை ஆ சீரகம் லைட்டாக பொரியட்டும். அது நல்லா ஆறிடுச்சு நமக்கு. அதுக்குள்ள அதை பாருங்க, சுண்டக்காய் நல்லா ஆறிடுச்சு.
இதையும் ஆஃப் பண்ணிடுவேன். இது கலர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த கலருக்கு வரணும் உங்களுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இது கருகவும் கூடாது, அந்த பக்குவம் வேறு ஒன்று ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் இதுவும் ஆறணும்னா எல்லாம் மிக்சியில் போட்டு ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுருவோம். அதில் இரும்பு கடாயின்னு இன்னும் சூடாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். அப்புறம் இந்த வறுத்து வச்சது எல்லாம் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர் வரணும் உங்களுக்கு. எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. உப்பும் போட்டாச்சு. இன்னும் புளி மட்டும் நம்ம போடலை, புளியும் போட்டுருவோம் இதில். இவ்வளோ புளி போடுறோம் நல்லா. தண்ணி வேணால் இந்த புளியை நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். ஆ இந்த புளியை இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறினோன்னே அரைச்சிப்போம். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது, ஆவி பறக்குது பாருங்கள். ஆறினோன்னே அரைச்சிருவோம். இந்த சுண்டைக்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு உங்களுக்கு. இது அரைக்கிறதுக்கு படி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சு அதை மறந்துட்டேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. ஒரு நல்லா இருபது சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு இதையும் போட்டு அரைச்சிடணும். மெயின் சின்ன வெங்காயம் மறந்துடாதீங்க. வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இனிமேல் இதிலே போட்டு நல்லா அரைச்சிடுவோம். உப்பும் போட்டாச்சு. இப்போ அரைச்சிடுவோம். கொர கொரன்னு இருக்குது. வேணால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம் நீங்கள். சூப்பராக துவையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆ இந்த பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் எடுத்து வச்சுருவோமா? இந்த துவையல் இன்னும் சூப்பராக வரத்துக்கு ஒரு தாளிப்பு லைட்டாக மேலே போட்டுருவோம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம தொ தொகையில் போட்டு சாப்பிட வேண்டியது. சூப்பராக நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நீங்கள் நெய்னாலும் சுடு சாப்பிட சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கலர் மாறட்டும். இந்த கலர் கருகிட்டு நல்லா அழகாக இனிமேல் ஊற்றிடுவோம். தொகையெல்லாம் சூப்பராக ரெடி. தொகையில் மேலே அப்படியே ஊற்றிடுவோம். செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. டேஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதை நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கிடையவே கிடையாது. நம்ம புளி போட்டோம்னா கிடையவே கிடையாது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தொகையில் டேஸ்ட்டு பார்ப்போமா? இப்போ செம்மையாக இருக்குங்க. இந்த சுண்டக்காவோட இதுவே தெரியல, ஏதோ வேறு ஏதோ இது மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாங்க. சின்ன வெங்காயமே போடுங்க, பெரிய வெங்காயம் போடுங்க, சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.